அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தில் விடுபட்ட குளம் குட்டைகளை சேர்த்து அரசாணை வெளியிடப்பட்டு மூன்று ஆண்டுகளாகியும் அது தொடர்பாக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என mettupalayam விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பாக தமிழக விவசாயிகள் சங்க மாநில தலைவர் venugopalஇடம் நமது செய்தியாளர் செந்தில்குமார் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
அவிநாசி அத்திக்கடவு திட்டம் என்பது அறுபது ஆண்டுகால கோரிக்கை. ஆனால் அந்த கோரிக்கை தற்பொழுது நிறைவேற்றப்பட்டிருந்தாலும் mettupalayamத்தை பொறுத்தவரை அந்த தண்ணி என்பது காணல் நீராகவே போனது. இந்த பகுதிக்கு இதுவரை ஒரு சொட்டு தண்ணீர் கூட அத்திக்கடவு திட்டத்தில் வரவில்லை என்பது விவசாயிகளின் குற்றச்சாட்டாக உள்ளது. அது குறித்து பேசுவதற்காக தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் திரு venugopal அவர்கள் நம்மிடையே அவர்கிட்ட கேட்கலாம். சார், இப்போ இந்த திட்டம் தொடங்கியாச்சு, தண்ணி வந்தாச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் mettupalayam பகுதியில் தண்ணி வரலன்றீங்க, என்ன பிரச்சனை?
ஏற்கனவே அந்த திட்டம் தயார் தயாரிக்கும் போது நாங்கள் போராட்டம் பண்ணோம். எங்களுக்கு இது திட்டம் வேணும், ரெண்டாவது திட்டம் பண்ணுறேன்னு சொன்னாங்க. அதுக்கான அரசாணையை அன்றைக்கி வெளியிட்டாங்க. ஆனால் இந்த மூன்றரை வருஷமாகி இதை பற்றி எதுவுமே நடக்காமல் இருக்கிறது ரொம்ப ஏமாற்றமாக இருக்குது, வேதனையாக இருக்குது. ஏன்னா இது வந்து ஆற்றோர பகுதியில் இருக்குது, ஆற்றுக்கு தூ தொலைவில் இருக்கிறவங்கெல்லாம் தண்ணி கிடச்சிச்சு. இந்த ஆறோரமாக இருக்கிறவங்களுக்கே தண்ணி கிடைக்கலங்க ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆகவே வந்து இனியாவது காலம் தாழ்த்தாமல் அந்த அரசாணையை செயல்படுத்தி இந்த பகுதி மக்களை காப்பாற்றணும்னு கேட்டுக்கிறோம்.
இந்த பகுதியில் எவ்வளோ குளங்குட்டைகள் இருக்குது? இப்போ இந்த வறட்சி காலத்தில் இந்த இந்த மாதிரியான சூழலில் இந்த தண்ணி கொடுக்காதனால என்ன சிக்கல் இருக்குது?
ஏறக்குறைய இன்னும் பா அந்த முதல் திட்டத்தில் இருக்கிற அளவுக்கு இன்னும் பாதி குளங்கள் பாக்கி இருக்குது. இதனால் வந்து விவசாயிகள் வந்து ஒரு நம்பிக்கை இழந்துட்டு இருக்கிறாங்க. இந்த விவசாயமே பண்ணுறதா வேண்டாங்கிற சூழ்நிலைக்கு இருக்கிறாங்க. மழை காலத்தில் மழை வருது, வெயில் காலத்தில் தண்ணியெல்லாம் போயிடுது. ஆகவே இந்த இந்த திட்டம் பண்ணியிருந்தால் எல்லா காலத்துலையும் தண்ணி இருக்குது. ஆகவே விவசாயி வந்து ரொம்ப எதிர்பார்க்குறாங்க, உடனே பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறாங்க. அதை செய்யணும்னு இந்த அரசாங்கத்தை கேட்டுக்கிறோம்.
இப்போ நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய duraimurugan இது சம்மந்தமாக எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்புறப்ப அந்த சம்மந்தமாக எந்த விஷயம் எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து ஒரு அமைச்சர் இப்படி சொல்கிறது வந்து நான் இது சரியாக படலை. ஏன்னா இதையெல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கோம் அவர். ஆனால் எதிர்கட்சிகள் கேட்கும்போது சரியான பதிலும் சொல்லாமல் அதுக்கு செய்யாமல் இருக்கிறது ரொம்ப ஏமாற்றமாக இருக்குது. இனியாவது அதையெல்லாம் த ஆய்வு செஞ்சு அது உடனடியாக செய்யக்கூடிய நடவடிக்கையை இந்த நீர்வளத்துறை அமைச்சர் எடுக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
கிட்டத்தட்ட திமுக அரசு பொறுப்பேற்று மூன்றரை ஆண்டுகள் ஆகியும் கூட அதிமுக ஆட்சியில் வெளியிடப்பட்ட அந்த அரசாணையை கூட அமைச்சருக்கு தெரியாது மன வருத்தமாக உள்ளதாக தெரிவிக்கக்கூடிய விவசாயிகள் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இரண்டு என்பதை செயல்படுத்த அரசு முனைப்பு காட்ட வேண்டும். வறட்சியிலும் விவசாயிகள் பயிர் செய்யக்கூடிய வகையில் தங்களது நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தி தர அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே mettupalayam பகுதி விவசாயிகளின் கோரிக்கையாக உள்ளது. tamiljanam செய்திகளுக்காக mettupalayamத்திலிருந்து செய்தியாளர் செந்தில்குமார்.